சின்னத்தம்பி காட்டு யானையை பிடிக்க ஏற்கனவே கலீம் என்ற கும்கி யானை வரவழைக்கப்பட்டுள்ள நிலையில் டாப் ஸ்லிப்பிலிருந்து மாரியப்பன் என்ற மற்றொரு கும்கி யானை வரவழைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை அங்கிருக்கும் எமது கோவை செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்டு பெறலாம். பிரசாந்த், தற்போது சின்னத்தம்பி யானை எந்த பகுதியில் இருக்கிறது, எந்த நிலையில் இருக்கிறது, அதனை வனப்பகுதிக்குள் விரட்ட மேலும் ஒரு கும்கி யானை வரவழைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது, விரிவாக பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக, அதாவது நாம் ஏ ஏற்கனவே இரண்டு நாட்களாகவே உடுமலை இருக்கக்கூடிய கிருஷ்ணராய கிருஷ்ணராபுரம் என்ற பகுதியில இந்த சின்னத்தம்பிங்கிற காட்டு யானை ஒரு முகாமிட்டிருக்கிறது. இரண்டு நாட்களாக அதை வனத்துறை விரட்ட பல்வேறு முயற்சிகளை வனத்துறை எடுத்து வந்த நிலையில நேற்று மாலை கலீம் என்ற கும்கி யானை டாப்ஸ்லிருந்து வரவழைக்கப்பட்ட நிலையில தற்போது மற்றொரு யானையாக மாரியப்பன் என்கிற டாப்ஸ்லிருந்து வரவழைக்கப்பட்ட மற்றொரு கும்கி யானை வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் முதல் நேரடியாக முதலில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த யானை பொறுத்தளவுக்கு திருச்சியில் கோயில் யானையாக இருந்த இந்த யானை தற்போது டாப் ஸ்லீப்ல டாப் ஸ்லீப் பகுதியில் கும்கி யானையாக பயிற்சி பெற்றது. குறிப்பாக பல்வேறு பல்வேறு பயிற்சி பெற்ற நிலையில பல்வேறு காட்டு யானை விரட்டக்கூடிய பல்வேறு திறமைகளை வாய்ந்த இந்த யானையாக இருப்பதன் காரணமாக இந்த சின்ன தம்பி விரட்டுவதற்காக தற்போது இந்த யானை வரவழைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நேற்று இரவு சரியாக இரண்டு மணி அளவில் கும்கி யானை கட்டப்பட்டிருந்த அதே இடத்துல சின்னத்தம்பி காட்டு யானை இரண்டு யானைகளும் நேரில் வந்து பழக்கமடைந்து விளையாடி கொண்டிருந்த சூழல் ஏற்பட்டிருந்தது. எனவே இதை தவிர்க்கும் வண்ணமாகவும் அதே போல இன்னும் மற்ற மற்றொரு காட்டு யானை வந்தால் நேரடியாக இந்த யானை விரட்டலாம் என்ற ஒரு அடிப்படையில தற்போது வயது குறைவு, அதாவது சின்ன தம்பிக்கு ஈக்குவலான ஒரு வயது, சின்ன தம்பிக்கு இருபத்தெட்டு இருபத்தொன்பது வயது இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே வயது கொண்ட அந்த யானையை மாரியப்பன்கிற அதே வயது கொண்ட அந்த யானையை விரட்டுவதற்காக வனத்துறை தற்போது இந்த யானையை கொண்டு வந்திருக்கிறார்கள். தற்போது அந்த காட்சியை நேரடியாக பார்க்கிறோம். குறிப்பாக இந்த யானையை பொறுத்தளவிற்கு இன்று இரவு கலீம் யானை இருக்கும் இடத்திலே அருகிலேயே இந்த யானை கட்டி வைக்க கட்டி வைக்கப்பட திட்டமிட்டிருக்கிறது வனத்துறை சார்பாக. குறிப்பாக இந்த இரண்டு யானைகளும் இருக்கும் பொழுது அந்த சின்னத்தம்பிக்கு காட்டு யானை அருகில் வரும்பொழுது வனத்துறையின் மற்றும் வேட்டத்திற்கு காவலர்களால் விரட்டு வனத்துக்கு விரட்டுவதற்கான முயற்சிகள் எடுப்பதற்காக இந்த இரண்டு யானைகளும் ஒரே இடத்தில் கட்டப்பட திட்டமிட்டிருக்கிறார்கள். முகேஷ்.
பிரசாந்த், இதற்கு முன்னதாகவே அந்த யானை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க முற்பட்டாங்க. அதே போல தற்போதும் மயக்க ஊசி செலுத்தி யானையை பிடிக்க முற்படுகிறார்களா அல்லது வனத்திற்குள் விரட்ட முடிவு செய்திருக்கிறார்களா? இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே ஆறு மணி ஆகிவிடும் என்பதால், இருட்டுவிடும் என்பதால் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது?
நிச்சயம் மகேஷ், அதாவது நேற்று இந்த யானை ஊருக்குள் போன அடிப்படையில கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு முயற்சிகள் வனத்துறை எடுத்திருந்தாங்க. ஆனால் எந்த முயற்சி அனைத்து முயற்சியும் தோல்வி அடைந்து இருந்தாலும் எந்த எந்த அளவிற்கு இந்த யானையை பிடித்து கொண்டு போய் மலைப்பகுதியில் விட்டாலும் கூட திரும்பியும் இது சமவெளி பகுதியை நோக்கி பழக்கப்பட்டதன் காரணமாக இது சமவெளி பகுதியை நோக்கியே தான் செல்லும். எனவே இந்த யானையை மீண்டும் கொண்டு போய் வனப்பகுதியில் விடுவதற்கான சூழல் மிக குறைவு. எனவே இதற்கு இதற்கு உறுதிப்படுத்துவதற்காக தான் நேற்று அமைச்சர் வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கூட நேற்று ஒரு அறிக்கை செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இது கும்கியை மாற்றுவதை தவிர வேறு வழி இல்லை, இருந்தாலும் வனத்திற்கு ஒரு விரட்டுவதற்கான பல்வேறு முயற்சிகளை எடுப்போம், அது இல்லாத பட்சத்தில் மற்ற மாற்று முயற்சிகளை அதிகாரியுடன் ஆலோசித்த பிறகு முடிவெடுப்போம் என்று சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் காலையிலிருந்தே திண்டுக்கல் மா மாவட்ட வன பாதுகாப்பு தலைமை வன பாதுகாவலர் திருநாவுக்கரசு கூட நேரடியாக அந்த யானை வந்து பார்த்தார். அப்பொழுது கூட அவரோட செய்தியாளர் சந்திக்கும் போது அவர் சொல்ல வார்த்தை, குறிப்பாக இந்த யானையை சமவெளி பகுதியில் பழக்கப்பட்டதன் காரணமாக இதை காட்டுக்குள் விரட்டுவது மிக சிரமம். ஏனென்று சொன்னால் இப்ப தற்போது இருக்கக்கூடிய இந்த முகாமிட்டிருக்க இந்த இடத்திலிருந்து குறிப்பாக கும்கி அந்த வனத்து வனம், அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட் சொல்லக்கூடிய அந்த இடம் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கிறது. இது முக்கிய முழுவதுமாக ஊருக்குள் வந்த சூழ்நிலை இருப்பதன் காரணமாக பதினெட்டு கிலோமீட்டர் இதை ஊருக்குள் பயணித்து இந்த காட்டு யானையை கும்கி யானை உதவியோடு விரட்டுவது மிகப்பெரிய கடினமான ஒன்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதனால் அதனால் இதை இரண்டு கும்கி யானைகள் உதவியோடு மருத்துவ ஆலோசனைப்படி மயக்க ஊசி செலுத்ததான் முடியும். அது அப்படிதான் அந்த இடத்தை இந்த யானை இடமாற்றம் செய்ய முடியும் என்று வனத்துறை திண்டுக்கல் தலைமை வடக்கு பாதுகாவலர் திருநாவுக்கரசு தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் திட்டமிட்ட அடிப்படையில் தான் ஏற்கனவே கலீம் என்ற யானை வைக்க வரவழைக்கப்பட்டது. ஆனால் அது கலீம் என்ற யானை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயது முதி முதிய யானை. எனவே அந்த யானை நேற்று கட்டி வைக்கும் பொழுது பொழுது சின்னத்தம்பி காட்டு யானை வரும்பொழுது வயதுக்குள் இருந்து சின்னத்தம்பி காட்டு யானை வரும்பொழுது விளையாடி கொண்ட சூழல் இருப்பது. எனவே இது மிகப்பெரிய ஒரு சிரமம். எனவே அதனால் இதனால் மாரியப்பன்கிற அந்த சின்னத்தம்பி காட்டு யானைக்கு ஈக்குவலான ஒரு வயதுடைய ஒரு யானை கொண்டு வந்தால் மட்டுமே அதை விரட்டுவதற்காக ஒரு சூழல் ஏற்படும் என்ற அடிப்படையில் தற்போது இந்த மாரியப்பன் யானை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் இரண்டு நாட்களாக பல்வேறு முயற்சிகளை வனத்திற்கு விரட்ட முயற்சி மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைந்திருக்கு. எனவே அதன் அடுத்த கட்டமாக இந்த இரண்டு கும்கி யானைகளை வைத்து யானை மருத்துவ ஆலோசனைப்படி மயக்க ஊசி செலுத்தி கால் பிடிப்பதற்கான முயற்சிகளை தான் வனத்துறை திட்டமிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த இரண்டு கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. மகேஷ்,
ஆ பிரசாந்த், சின்னத்தம்பி காட்டு யானையை வனத்திற்குள் விரட்ட இரண்டு கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சின்னத்தம்பி காட்டு யானை முதலில் ஆரோக்கியமாக இருக்கிறதா? எந்த பகுதியில் இருக்கிறது? அங்கு மருத்துவ குழுவினர்கள் உடன் இருக்கிறார்களா?
தற்போது வரை யானை நலமுடன் இருக்கிறது. நேற்று இரண்டு நாட்களாக பொள்ளாச்சி இரண்டு நாட்களுக்கு முன்பாக டாப்ஸ்லிப் மலைப்பகுதியிலிருந்து பொள்ளாச்சி வந்து பயணித்து அங்கிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உடுமலை உடுமலை பயணித்த இந்த யானை நேற்று இரவு எந்த இடங்கள் நேற்று நேற்று இரண்டு நாட்களாக சரியாக உணவு எடுத்துக் கொள்ளவில்லை. அதே போல நீராதாரம் எடுத்துக்கொள்வதனால் நேற்று சோர்வடைந்து காணப்பட்டது. ஆனால் மாலை அதற்கான உணவு இங்கே அது வந்து முகாமிட்ட இடம் வந்து உடுமலை கிருஷ்ணராயபுரம் அந்த பகுதி கொஞ்சம் விவசாயம் கரும்பு வாழை போன்ற விவசாய பூமியாக இருந்தால் அதை சாப்பிட்டு விட்டு நேற்று நல்ல நிலை இருக்கிறது. மருத்துவ அதாவது வனத்துறையிலும் நேரடியாக சென்று அந்த யானையை பார்த்தார்கள். அதே போல தலைமை வன பாதுகாவலர் வந்து பார்த்தார்கள். யானை நல்ல நிலைமையில் இருக்கிறது. அதே போல இரவு இரவு முழுவதும் தனது உணவு தேவை எடுத்துக்கொண்டு பகல் அந்த யானையானது தூ உறக்கம் உறக்கமான சூழலை உறங்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்க்க முடிந்தது முடிகிறது. எனவே யானை பொறுத்தளவிற்கு நல்ல நிலைமையில் இருக்கிறது. எனவே அதை காட்டுக்குள் விரட்டு ஆன விரட்டுனால் மீண்டும் சமவெளி பகுதியை நோக்கி தான் ஊருக்குள் புகுந்த சூழல் தான் இருக்கும். எனவே அந்த யானையை இரண்டு கும்கியான உதவியோடு பிடித்து அதை கும்கியாக மாற்றுவதை தவிர வேறு வழி இல்லை என்ற ஒரு அடிப்படையில அந்த கும்கியாக மாற்றுவதற்கான பல்வேறு முயற்சிகளை வனத்துறை திட்டமிட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த யானையை பிடிப்பதற்கும் மருத்துவ மருத்துவர்கள் நேரடியாக யாரும் இதுவரையும் வரவில்லை. ஆனால் அந்த மருத்துவர் ஆலோசனை வந்து நேரடியாக வந்து அந்த யானையை பிடிப்பதற்கான சூழல், அது மட்டுமல்லாமல் இது இந்த இடம் ஏற்ற இடமா, அது ஊசி மயக்க ஊசி செலுத்தினால் அது வேறு எங்கும் பயணிக்கக்கூடிய சூழல் இருக்கிறதா, அருகில் ரயில் நிலையம் இருக்கிறது, ஒட்டியே இந்த யானை இருக்கக்கூடிய பகுதி ஒரு நீர்த்தேக்க பகுதி, அருகிலேயே மைய மையவாடிங்கிற ஒரு ரயில் நிலையம் இருக்கிறது, ரயில் நிறுத்தம் இருக்கிறது. எனவே அந்த இடத்தில் பயண செல்லாமல் இருக்கணும். ஏன்னா ரயில் வர பாதை பாதை இருப்பதால் அங்கு போய் நின்று விடக்கூடாது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு இதை ஏற்ற சூழலை அவர்கள் வனத்துறையினும் மருத்துவ குழுவும் வந்து ஆலோசனை செய்த பிறகு, அது மட்டுமல்லாமல் மேலிடத்திலிருந்து அந்த யானை மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதற்கான பல்வேறு அது மட்டுமல்லாமல் உத்தரவு வந்த பிறகு அடிப்படையில் தான் இந்த யானை பிடிப்பதற்கான முழு முழு முயற்சி எடுப்பார்கள். தற்போது முதல் கட்டமாக நேற்று வந்த கலிம் யானை தற்போது மாரியப்பன் என்கிற மற்றொரு கும்கி யானை வரவழைக்கப்பட்டிருக்கிறது. இது இது பிறகு இன்று இரவு அந்த யானையுடைய இரண்டு யானைகளும் அந்த காட்டு யானை அருகிலே கட்டி வைக்கப்படும். அதற்கு பிறகு அந்த யானையை பிடிப்பது, இந்த காட்டு யானை பிடிப்பதற்கான சூழல் எப்படி இருக்கிறது, அந்த யானை இந்த காட்டு கும்கி யானைகளை பார்த்து என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்கிறதெல்லாம் பார்த்த பிறகுதான் அந்த யானையை பிடிப்பதற்கான முழு முயற்சிகளை எடுப்பாங்க. அதற்கு பிறகுதான் மருத்துவ குழுவும் நேரடியாக வந்து இது ஏற்றமான இடமா, மயக்க ஊசி செலுத்தினால் கிட்டத்தட்ட அது ஒரு இரண்டு கிலோமீட்டருக்கு ப ஏற்கனவே இந்த மயக்க ஊசி செலுத்தும் பொழுது இரண்டு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு பயணித்தது. எனவே இந்த மயக்க ஊசி செலுத்தினால் ஒரு அரை கிலோமீட்டர் பயணித்தால் அதனுடைய சிக்கல் ஊருக்குள் புகுந்துவிடும் ஒரு சூழல் ஏற்படும். ஏன்னா ஒரு அரை கிலோமீட்டர் ஊர் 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 பகுதி குடியிருப்பு பகுதி இருக்கிறது. அது போல நான் சொல்லும் ஏற்கனவே சொல்வது போல ரயில் நிறுத்தம் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அது அதுக்கு யானைக்கும் எந்தவித பாதகம் ஏற்பட்டுறக்கூடாது, அதே போல மக்களுக்கும் குடியிருப்பு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் எந்த ஒரு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது. அதே போல இந்த யானை பிடிக்கும் பிடிக்க இந்த யானை முகாமிட்டிருக்க இடத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த கும்கி யானை பார்க்கிறதுக்கும் அதே போல இந்த காட்டு யானை பார்ப்பதற்கும் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து மக்கள் தொடர்ந்து வந்து வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் காவல்துறை கட்டுப்படுத்திருக்கிறார்கள். எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தெளிவான ஒரு திட்டமிட்டு தான் இந்த யானை பிடிப்பதற்கான முயற்சியில் வனத்துறை ஈடுபட்டிருக்கிறாங்க. மகேஷ்.